Hi friends, Royal Fancy ஈரோட்லேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கவரிங் கலெக்ஷன்ஸ், கவரிங்கில் இருக்கக்கூடிய இயரிங் கலெக்ஷன்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் மாடல் இருக்குது, அப்புறம் கவரிங் மாடல் இருக்குது. ஃபார்மிங் கவரிங் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்மிங்கில் இருக்க தோடு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். கவரிங்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மஞ்சள் மஞ்சள்னு வர மாதிரியான இருக்கக்கூடியதான் உங்களுக்கு வந்து இது கவரிங் ஐட்டம். கவரிங்கு ஃபார்மிங் அதான் டிஃப்ரெண்ட். இது பார்த்தீங்கன்னா மஞ்சள் மஞ்சள்னு வந்து பார்த்து இதை பார்த்தாலே உங்களுக்கு கவரிங் கண்டுபிடிச்சிருவாங்க. இதுவே வந்து ஃபார்மிங்காக இருந்ததுன்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த மஞ்சள் மஞ்சள்னு தெரியாது. இது பாருங்கள், இது வந்து கவரிங்கு, அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கு. இது ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கவரிங் மாதிரியே தெரியாது. இது பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டில் எந்த அளவுக்கு ஒரு ஃபினிஷிங் இருக்குமோ அந்த ஃபினிஷிங் இதில் இதில் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இது வந்து கவரிங். இது பார்த்தீங்கன்னா மஞ்சள் மஞ்சள்னு ஒரு மாதிரியான ஒரு மாதிரி மின்ற மாதிரியாவே இருக்கும். இது வந்து இதில் வந்து அந்த சைனிங் இருக்காது. இது வந்து ஒரு மேட் ஃபினிஷிங் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து ஃபார்மிங். இதில் வந்து ரியல் கட்டிங்கில் வந்து அந்தளவுக்கு ரியல் கோல்டில் இருக்கக்கூடிய கட்டிங் வந்து இதில் இருக்கும் உங்களுக்கு. நம்ம இதில் இருக்கக்கூடிய மாடல்ஸ் பார்த்துடலாம் அப்படியே வந்து. உங்களுக்கு இதில் ஏதாவது மாடல் பிடிச்சிருந்துச்சுன்னா, நான் காட்டுற மாடல் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நமக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு அதோட ரேட் போட்டு விட்ருவோம் நம்ம. இதில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஹண்ட்ரட்லேருந்து டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் வரைக்குமே இருக்குது. மாடல் பொறுத்து உங்களுக்கு ரேட் வரும். நான் உங்களுக்கு அப்படியே எல்லா ஒவ்வொரு மாடலில் காமிச்சிடுறேன் அப்படியே உங்களுக்கு. இது பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து ஜிம்கி மாடலு. ஜிம்கி மாடலில் கூட ஏடி ஸ்டோன் மாடல் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடல் ஜிம்கி மாடலுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட் வரும் பாருங்கள். ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஸ்டோன் மாதிரி வரும், டைமண்ட் டைப்பில் வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா லீஃப் மாதிரி வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மயில் டைப்பில் இருக்குது பாருங்கள், மயில் டைப். இது பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப்பில் இருக்கும். இது பாருங்கள், ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு டைப்பில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இது பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஜிம்கி டைப்லேயே பாருங்கள். இதெல்லாம் வந்து யூனிக்கான மாடல்ஸ் பாருங்கள். இது அடுத்து இது பாருங்கள், இது பீகாக் மாடலு. அடுத்து இது பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட் மாதிரி மாடல்லாம் வச்சு கீழே ஒரு டைமண்ட் ஸ்டோனு, மேலே ஒரு டைமண்ட் ஸ்டோன் வச்சுருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே ஜிம்கி டைப்பில் இருக்கக்கூடிய ஜால்ரா மாடல், ஜால்ரா மாடல் இருக்குது. அப்புறம் வந்து பீட்ஸ் மாடலும் இருக்குது. எல்லாமே ஏடி ஸ்டோன் இருக்குது, அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன் ஒர்க் தான் உங்களுக்கு இதில் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி டைப்பில் இருக்குது. உங்களுக்கு இந்த மாடல் ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. அப்புறம் இந்த மாடல் பாருங்கள், இப்போ இந்த மாடல் நிறைய ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்க ஜால்ரா மாடல் இது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்மிங்கும் இருக்குது, அப்புறம் வந்து கவரிங் ஐட்டமும் இருக்குது உங்களுக்கு. எல்லாம் மிக்சிங்கில் தான் இருக்குது எல்லாமே உங்களுக்கு. இது பாருங்கள், ஃப்ளவர் போட்ட மாதிரியான ஒவ்வொரு மாடலுக்கு எல்லாமே கீழே பீட்ஸ் வச்ச மாதிரியான மாடல் தான் உங்களுக்கு எல்லாமே. இந்த மாடல் ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு. அடுத்த மாடல் பார்க்கலாம். அடுத்தது பாருங்கள், குட்டி குட்டி ஜிம்கி இருக்குது. அப்புறம் ஹார்டின் டைப்பில் இருக்குது பாருங்கள். அப்புறம் வந்து ஜிம்கிலே வந்து பெரிய ஜிம்கி மாதிரி இருக்குது பாருங்கள். இது இது வந்து ஜால்ரா டைப்பு பாருங்கள். ஒன்று இதில் பீகாக்லேயே வந்து ஜால்ரா மாடலு. அப்புறம் இதெல்லாம் பாருங்கள், குட்டி குட்டியாக வந்து office wear earrings, work earrings அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். அதெல்லாம் வந்து ரொம்ப வந்து டிசைன் வேணாமல் கொஞ்சம் சிம்பிளாக வந்து காதை ஒட்டி போகிற மாதிரி கேட்பாங்க. அதெல்லாம் இதுக்கு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மாங்காய் ஷேப்பில் இருக்கக்கூடிய இயரிங்ஸ் பாருங்கள், மாங்காய் ஷேப்பில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா லீஃப் மாதிரி இல்லை, கீழே ஒரு ஜால்ரா வச்சுருக்கு பாருங்க குட்டி குட்டியாக. இது பார்த்தீங்கன்னா ஸ்டார் மாதிரி மாடலில் வரும் பாருங்கள். இது ஒரு மாடல், இது ஒரு மாடல் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா விசிறி டைப் மாடல். உங்களுக்கு ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு டைப் மாடலில் வரும். இதுலேயும் உங்களுக்கு அதே தான் ஃபார்மிங்கும் கவரிங்கும் எல்லாமே கலந்துருக்கு. இந்த மாடல் ஏதாவது தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த மாடல் ஏதாவது தேவைப்படுதுன்னா.
அப்புறம் இது பாருங்கள், ஜிமிக்கியில் கொஞ்சம் பெ பெரிய ஜிமிக்கியில் வந்து ஓ ரவுண்ட் ஜிமிக்கி இருக்குது. அப்புறம் வந்து டைமண்ட் ஷேப் ஜிமிக்கி இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா அந்த முக்கோண டைப்பில் ஒரு அந்த மாதிரி ஜிமிக்கி. இதெல்லாம் ரவுண்ட் ரவுண்ட் ஷேஃபு. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஜிமிக்கியில் வந்து சேஃப் வந்து நிறைய சேஃப் வருது பாருங்கள். எல்லாம் ஸ்டோன் ஒர்க் வச்சது, ஸ்டோன் ஒர்க் இல்லாதது பாருங்க. ஒன்று ஒன்று மாடல் வேறு வேறு உங்களுக்கு வருது. இதில் இந்த மாடல் ஏதாவது தேவைப்படுதுன்னா கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. அடுத்து இது பாருங்கள், இந்த மாடல் பாருங்க. இதுவுமே ரொம்ப கிராண்டாக இல்லாமல் ஓரளவுக்கு சிம்பிளாக டெய்லி யூஸ்க்கு போகிற மாதிரியான இயரிங் தான் இதெல்லாமே உங்களுக்கு. டோட்டலாக எல்லா மாடலும் பார்த்துங்க. அப்படியே உங்களுக்கு இந்த மாடல் ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நான் தனித்தனியாக காமிச்சிருக்கேன், மொத்தம் ஓவராலும் காமிச்சிருக்கேன். அதில் ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த மாடலுக்கு உங்களோட ரேட்டும் எல்லாமே போட்டு விட்ருவோம். சிங்கிள் பீஸ் வாங்கினா கூட ஃப்ரீ டெலிவரி தான், டெலிவரி சார்ஜ் எதுவுமே கிடையாது. சிங்கிள் பீஸ் வாங்கினா கூட டெலி ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி, இந்தியா ஃபுல்லாக delivery, all over India delivery பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். Thank you.